والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் புனிதமான ஷஅபான் மாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். அதிலே ஏராளமான நன்மைகள் செய்ய ஆசை கொண்டுள்ளோம். ஒவ்வொரு நாட்களும் நன்மையில் கழிய வேண்டுமே என்று ஆசைக்கிறோம். ஒவ்வொரு ஆசையும் மேன்மையான ஆசைதான். நன்மையில் ஈடுபட வேண்டும், நல்லறம் செய்ய வேண்டும், இல்லறம் செழிக்க வேண்டும் என்று மேன்மையான ஆசையை கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த ஆசை இன்பமான இனிப்பான ஆசையாக இருக்க வேண்டும், அர்த்தமுள்ள ஆசையாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். இறைவன் திருமறையிலே கூறும் பொழுது, வமா லனா லா நுஃமினு பில்லாஹ், மேலும் அல்லாஹ்வின் மீது ஆசை கொள்ள வேண்டும். வமா ஜாஅனா மினல் ஹக், எங்களிடம் வந்துள்ள சத்திய வேதத்தின் மீதும் ஆசை கொண்டுள்ளோம். நம்பிக்கை கொள்வதில் என்ன தடை இருக்கின்றது என்று நாம் எண்ணம் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் மீதும் அவன் இறக்கிய வேதம் மீதும் நாம் ஆசை கொள்ளாமல் இருந்தால் நமக்கு வைந்த கை சேதமே என்று ஏங்கிக் கொள்ள வேண்டும் என்று திருமறையிலே சொல்லப்படுகின்றது.
மன் அத்மஉ அன் யதுகிலனல் ரப்பனா மஅல் கௌமிஸ் சாலிஹீன். எங்களுடைய இறைவன் எங்களுக்கு நல்லோர் கூட்டத்துடன் சேர்த்து வைக்கவே நாங்கள் ஆசை கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் கூறுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். நாங்கள் ஈமான் கொள்ளாமல் இருந்துவிட்டோமே என்று ஒருவர்கள் ஏங்கி தவிக்க, குர்ஆனை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்துவிட்டோமே என்று மற்றவர்கள் யோசிக்க, குர்ஆனையும் இறைவனையும் ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தாமல் இருந்து விட்டோமே என்று மற்றவர்கள் யோசிக்க, மறுமையிலே அல்லாஹ் தஆலா நம்மை நல்லோர்கள் கூட்டத்துடன் சேர்க்க வேண்டும், சொர்க்கத்தில் சேர்க்க வேண்டும் என்று ஆசை கொண்டோமே என்று தவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம். ஆக ஆசை யாரை விட்டபாடில்லை. சம்பாதிக்கவும் முடியாமல் பணம் வந்து கொண்டிருக்கின்றோம் என்பது அது பேராசை. அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் நேரிய ஆசை என்று உலக வல்லுநர்களால் ஆனபடி சொல்லி காட்டுகின்றனர். ஒரு நோயாளி என்ன நினைப்பார்? நம்ம ஆரோக்கியமா வாழ வேண்டும் என்று ஆசை கொள்வார். ஒரு ஏழை செல்வம் கிடைக்க வேண்டுமே என்று ஆசைப்படுவார். ஒரு செல்வந்தர் செல்வாக்கு பெருக வேண்டுமே என்று ஆசை கொள்வார். ஒரு அதிகாரி தன் அதிகார உட்பட்டதிலே நம் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று ஆசைப்படுவார். குழந்தை நடக்க வேண்டுமே என்று ஆசைப்படும், பேச வேண்டுமே என்று ஆசைப்படும், ஓட வேண்டுமே என்று ஆசைப்படும். இப்படியாக மனிதனுடைய ஆசை குழந்தையிலிருந்து அப்படியே மேலோங்கி வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது மனிதனுடைய ஆசை அது மனித வாழ்க்கையின் எல்லையின் கோட்பாட்டை மீறியதாக நீண்டு கொண்டே இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். மனிதனுடைய ஆசை இருக்கின்றதே அவருடைய எல்லை கோட்டையை தாண்டி கற்பனைக்கு மிகாத அளவுக்கு தாண்டி கொண்டே செல்கின்றது என்று எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மனிதனுடைய ஆசையை பற்றி கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள். முதியவர்களுடைய ஆசை இரண்டு விஷயங்களில் அவர்கள் ஆசை கொள்வார்கள். என்றென்றும் செல்வம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இளமையும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று முதியவர்கள் ஆசைப்படுவார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு ஆசைக்கு பின்னால் ஒரு ஆசை பிறக்கும், இது தொடர்கதையாக இருக்கும் என்று உலக வாய்ப்பாடாக இருக்கின்றது. ஒரு ஆசை அப்பால போதும் என்று நிப்பாட்டாது, கிடைச்சிருச்சுல இதுக்கு மேல என்ன ஆசைப்படணும் என்று எந்த மனிதனும் நிப்பாட்ட மாட்டார். ஆசைக்கு மேல் ஆசை, ஆசைக்கு மேல் ஆசை என்று செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் உலக வாய்ப்பாடா இருக்கின்றது என்று சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு சைக்கிள் கிடைத்து விட்டது, அப்பாடா நடந்து போயிருந்தோம் ஒரு சைக்கிளாக கிடைச்சதே என்று யோசிக்க மாட்டார். ஒரு பைக் கிடைச்சா நல்லா இருக்குமே, சரி, நல்ல ஒரு பைக் கிடைக்குது, இதை வைத்து ஓட்டலாமே என்று யோசிக்க மாட்டார். ஒரு கார் கிடைத்தால் போதுமே, ஒரு கார் கிடைத்து விட்டது, அதை விட சொகுசான கார், அதை விட பிரம்மாண்டமான கார், அதை விட இப்படிதான் அவருடைய ஆசைகள் தடையில்லாமல் சென்று கொண்டே இருக்கும். மனைவியுடைய விஷயத்திலும் அவ்வாறுதான். அழகான மனைவி, அதற்கு ஆமா அழகான மனைவி, இப்படியே போய்கொண்டிருந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருந்த வாழ்க்கையை ஒரு தடை போட்டு மனிதன் இவ்வாறு தான் வாழ வேண்டும், இதுக்கெல்லாம் ஆசைப்படலாம், ஆனா இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டிருந்தா வாழ்க்கை சிதஞ்சிரும் என்று அவர்களுக்கு மூக்கணாங்கையை போட்டு இந்த சமுதாயம் ஒரு கட்டுக்கோப்பாக வாழ கற்றுக்கொண்டது. இல்லை என்றால் அதிலும் ஆசைப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். இறைவன் கூறுகின்றான், யுவத்து அஹதுக்கும் லவ் யு அம்மிரு அல்ப சனத், ஒவ்வொரு 1000 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று மனிதன் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான் என்று மனிதனுடைய ஆசை எடுத்து காட்டுகின்றது குர்ஆன். 100 வருஷம் போதுமா? இல்லப்பா, கூட ஒரு 200, 300, 1000 போய்கிட்டே இருக்கு. இந்த 1000 ஆண்டுகள் வணங்கினாலும் உங்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியுமா என்று குர்ஆன் கேட்கின்றது. அவர்கள் 1000 ஆண்டுகள் கொடுக்கப்பட்டாலும் இறைவனுடைய தண்டனையிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியாது. அப்பொழுதாவது வணங்குவோம், இவ்வளோ ஆண்டுகளும் வாழ வைத்தானே வணங்குவோம் என்று யோசிப்பார்களா? யோசிக்க மாட்டார். ஆசை, உலக ஆசையில் தான் ஆசை பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நல்லறத்தை அவர்கள் ஆசைப்படக்கூட நேரம் கிடைக்க மறுக்கின்றது. இறைவனை தொழுவோம், அவர் அத்தனை வக்கு தொழுகிறார், இத்தனை குர்ஆன் ஓதுகின்றார், இவ்வளவு தஸ்பீஹ் செய்கின்றார், இதில் ஆசை கொள்வோம், வேணா பார்த்துக்கலாம்பா, அவருக்கு முடியுது, நேரம் இருக்குது, தொழுகிறாரு, வணங்குறாரு, இபாதத் செய்கிறாரு, நமக்கு எங்க நேரமா இருக்குது என்று அதிலே மட்டு போடக்கூடிய மனிதர்களைத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? இப்படியா வாழக்கூடிய வாழ்க்கை வெற்றி அல்ல, அதற்கு வெற்றி பெற இறைவன் சொல்லக்கூடிய வெற்றி வாக்கியம் இதுதான். வதுஉஹு ஹௌஃபம் வதமா, அச்சத்தோடும் அமைதியோடும் ஆசையோடும் என்னை பிரார்த்தியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி, இதுதான் வெற்றி. அல்லாஹ் சொல்லி தந்த வெற்றி வாக்கியம் எது? வதுஉஹு ஹௌஃபம் வதமா, பயத்தோடும் உள்ளச்சத்தோடும் அமைதியோடும் ஆசையோடும் என்னை வணங்குங்கள், அதுதான் வெற்றி. மற்ற எந்த எதிலையும் ஆசை கொள்ளாதீர்கள். ஆசை கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் தடைபடவே இல்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் தடைபடவே இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் களஞ்சியமிக்கவன், அவன் குறையில்லாத களஞ்சியம் உள்ளவன். நீங்கள் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் அவன் கொடுக்க தயாராக இருந்து கொண்டே இருக்கின்றான். அவனுடைய கஜானா குறைவதே இல்லை.
என்ற நம்பிக்கையில் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள், நீங்கள் எவ்வளவுனா ஆசைப்படுங்க, அல்லாஹ்வுடைய கஜானா குறையாது, கேட்டுக்கிட்டே இருங்க, எதை கேட்கலாம் கேளுங்க என்று நமக்கு அதில் தடை போடவே இல்லை. இறைவனை விசுவாசம் கொள்ளாதவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? ருப்பமா அப்துல்லதீன கஃபரு லவ் கானு முஸ்லிமீன், தங்களும் இறைவனை ஏற்றுக்கொண்ட முஸ்லிமா இருக்க வேண்டுமே என்று அவர்கள் ஏங்கி தவிப்பார்கள். நாங்களும் முஸ்லிமா இருக்க வேண்டுமே, நரகத்துக்கு போயிட்டோமே, இவரெல்லாம் சொர்க்கத்துக்கு வந்துட்டாங்களே, நம்மளும் ஆசைப்பட்டோம், அவங்களும் ஆசைப்பட்டாங்க, நம்மளும் ஆசையில வென்றோம், அவங்களும் ஆசையில வென்றாங்க. அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? அவங்க தொழுதாங்க, ஈமான் கொண்டாங்க, மறுமையிலும் வெற்றி பெற்று விட்டார், இம்மையிலும் வெற்றி பெற்றார். நாம் ஆசை கொண்டோம், இம்மையில் மட்டும்தான் வெற்றி பெற்றோம், மறுமையில வெற்றி பெற முடியவில்லையே என்று ஆதங்கம் கொள்வார்கள். நம்மை பார்த்து ஆசை கொள்வார்கள் மறுமையிலே. பிரயோஜனம் 1000 ஆண்டுகள் கொடுத்தாலும் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். நல்லோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா? வ யதுஊனனா ரகபன் வ ரஹபன் வகானு லனா காஷிஈன். இன்னும் அவர்கள் நம்மை ஆசை கொண்டு பயபக்தியோடு பிரார்த்தனை புரிந்தார்கள். மேலும் அவர்கள் நம்மிடம் உள்ளச்சத்தோடு அச்சத்தோடு ஆசையோடு அவர்கள் இபாதத் செய்தார்கள். அவர்களை கேட்டது எனக்கு கொடுத்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். அவருடைய ஆசை அது, இவருடைய ஆசை இது. ஆனால் எல்லா ஆசையிலும் வென்றவர்கள் ஞானிகள் தான். ஆனால் மனிதனால் நப்சின் ஆசைகளுக்கு தீனி போட்டு வெற்றி பெறவே முடியாது என்று சொல்லி காட்டியிருக்கேன். நப்சினுடைய ஆசை நீண்டு கொண்டே இருக்கு. அதுதான் அல்லாஹ் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்களே, எல்லையை தாண்டி ஆசை மனிதனுடைய ஆசை, அதை தடை போட முடியாது. ஆனால் ஞானிகள் தடை போட்டார்கள், ஆசையை வென்றார்கள், இறைவனை அடைந்தார்கள் என்று அழகான முறையில் சொல்லி காட்டப்படுகிறது. இமாம் பூஸ்ரி ரஹ்மா அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நப்சிற்கு தீனி போடக்கூடாது, மாறாக கடிவாளம் இடுங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். உங்க நப்சுக்கு தீனி போட்டுக்கொண்டே இருந்தா ஒன்னும் வெற்றி பெற முடியாது, அது கடிவாளம் போடுங்கள் என்று அழகா கூறினார்கள். எதை போல? வன் நஃப்சு கத்திஃபுலு இன் துஹ்மிலுஹு ஷப்ப அலா ஹுப்பு ரிதாஇ வ இன் தஃப்திம்ஹு யன்ஃபதிலி என்று பூஸ்ரி இமாம் அழகான முறை சொல்லி காட்டினார். ஒரு குழந்தை பால் குடிக்குது, தாயிடம் பால் குடிக்குது, ஒரு ஆண்டோ 2 ஆண்டோ, மிஞ்சி மிஞ்சி போன 3 ஆண்டு. அதுக்கு பிறகு தாய் கொடுப்பார்களா? அதிலே கட்டுப்படுத்தவில்லை என்றால், பூஸ்ரி இமாம் சொல்றாங்க, கட்டுப்படுத்தவில்லை என்றால் இளமையாக இருக்கின்ற வரையில் அவன் பால் குடியை மறந்திருக்கவே மாட்டான் என்று சொல்லி காட்டு. கடிவாளம் போட வேண்டும். குழந்தைக்கு கடிவாளம் 2 வயசுல போற்றணும், தாய்ப்பால் இதுக்கு மேல கொடுக்க முடியாது. இப்போ வேற தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுக்குறாங்க இல்லையா, அது அப்பாற்பட்ட வேற. ஆனால் பூஸ்ரி இமாம் அழகான முறை சொல்லி காட்டினார்கள், நீங்கள் அதிலே கடிவாளம் போடவில்லை என்றால் இளமை பருவம் வரை அவர்கள் மறக்கவே மாட்டார்கள்.
தாய்ப்பால் அருந்திக் கொண்டே இருப்பார்கள். ஆசை சின்ன குழந்தையிலிருந்து விடவே விடாது என்று இமாம் பூசரி இமாம் அழகான மொழி சொல்லி காட்டுகிறார். அதைத்தான் பெருமானார் ரசூலை கரீம் அழகான மொழியை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இந்த வாக்கியத்தை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதைவிட அற்புதமாக தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆதமுடைய மக்களுக்கு இரண்டு நீரோடை நிறைய தங்கத்தால் வெள்ளியால் நீரோடையை கையில் கொடுத்தாலும் மூன்றாவது நீரோடையை, தங்க நீரோடை வெள்ளி நீரோடை மூன்றாவது கிடைக்குமா என்று யோசிக்கக்கூடியவனாக இருக்கின்றார் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இது எப்போ நிற்கும் தெரியுமா? வயிற்றிலே மண்ணள்ளி போடுகின்ற வரை அந்த ஆசை நிற்காது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி முடிக்கின்றார். வயிற்றுல மண்ணள்ளி போடுறது மரணம் வரை, மரணம் வரை இந்த ஆசை நிற்காது. அதுக்குள் நீங்கள் மன்னிப்பை தேடி மகிழுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். கால உமர் இப்னு அப்துல் அசீஸ், யா ரஜா, யா ரஜா, மன்னர் அப்துல் மாலிக் மகள் ஃபாத்திமாவை திருமணம் முடிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். என் மனம் ஆசைப்பட்டது, திருமணம் முடித்துக் கொண்டேன். அதிகாரியாக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதிகாரியா ஆகிவிட்டேன். கலிஃபாவாக நான் நியமனப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், கலிஃபாவாக ஆகிவிட்டேன். இப்பொழுது என் நப்சு ஒரு ஆசைப்படுகின்றது, நான் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றது. அல்லாஹ் எனக்கு கொடுப்பானா, அதுக்குண்டான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் நியாயமான ஆசையை வெளிப்படுத்துகின்றார்கள் என்றால், இதைவிட பிரம்மாண்டமான ஆசை சொர்க்கத்தில் நுழைவதுதான். அதுக்குண்ட அமல்களை நாம் போட்டி போட்டு இந்த ஷாபான் மாதத்திலே செய்ய வேண்டாமா? நாம் அதில் தான் போட்டிப்பட வேண்டும். ஏனென்றால் மரணம் வருவதற்கு முன் ஆசையை முடித்துவிட வேண்டும். மரணம் வருவதற்கு முன் மகஃபிரத்தை பெற்றுவிட வேண்டும். மரணம் வருவதற்கு முன் சொர்க்கத்துக்குண்டான அடையாளங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இஸ்லாம் அழகான முறையை வாய்ப்பாடாக சொல்லி காட்டுகின்றது. மற்றொரு விதத்திலே ஹலத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தம் தோழர்களிடம் கேட்கின்றார்கள், தோழர்களே ஆசைப்படுங்கள், நிறைய ஆசைப்படுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு தோழர் எழுந்திருக்கின்றார். உமர் ரலியல்லாஹு அவர்களே, அமீருல் மோமினீன் அவர்களே, இந்த என்னுடைய மிகப்பெரிய மாளிகை நிரம்ப தங்கம் வர வேண்டும். அப்படியா, சந்தோஷம். அதை வைத்து என்ன செய்ய போகின்றாய்? எல்லா மக்களுக்கும் வாரி வாரி வழங்க வேண்டும். அற்புதமான சிந்தனை. மற்றவர் சொன்னார், நீங்கள் என்ன ஆசைப்படுகின்றீர்கள்? ஆசைப்படுங்கள், ஆசைப்படுவது தப்பில்லை, ஆசைப்படுங்கள் என்று சொன்னார்கள். என்னுடைய வீடு நிரம்ப முத்துக்களாலும் பவளங்களாலும் நிறைய வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றார்கள். உடனே அதை வைத்து என்ன செய்வீர்கள்? மக்களுக்கெல்லாம் நான் வாரி வாரி வழங்குவேன் என்று சொல்லி காட்டினார்கள். இன்னும் ஆசைப்படுங்கள் என்று கேட்கின்றார்கள். சஹாபாக்கள் தோழர்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், அமீருல் மூமின்களே, எதை ஆசைப்பட சொல்கின்றீர்கள்? எதை ஆசைப்பட சொல்கின்றீர்கள்? இதை விட ஆசை என்ன இருக்கின்றது என்று கேட்கும் பொழுது நீங்கள் என்ன ஆசைப்படுவீர்கள் என்று கேட்டவுடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், இந்த வீடுகள் முழுவதும் அபு உபைதா ரலியல்லாஹு அவர்கள் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நன்மையில் அதிகமாக நன்மை செய்த அபு உபைதா ரலியல்லாஹு அவர்களை போல சஹாபாக்கள் தோழர்கள் இந்த வீடு முழுவதும் நிறைந்திருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன், என்னுடைய ஆசை அது என்று சொல்லி காட்டினார். ஒவ்வொருடைய ஆசையும் அற்புதமான ஆசையா இருக்கின்றது. ஆனால் நம்முடைய ஆசை நன்மையிலே ஆசை இருக்கின்றதா? அழியக்கூடிய உலகத்தின் மீதுதான் ஆசையா இருக்கின்றது. அதை ஆசைப்படுவது தப்பில்லை. ஆனால் இரட்டிப்பான ஆசையை கொள்வதுதான் சிறப்பானது என்று இஸ்லாம் அழகான சொல்லி, மறுமையும் ஆசைப்படுங்கள், இம்மையிலும் ஆசைப்படுங்கள். ஹிஜ்ர் என்னும் இடத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும், இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்களும், முஸ்அப் ரலியல்லாஹு அவர்களும், உர்வா ரலியல்லாஹு அவர்களும் கூடியிருக்கின்றார்கள். உடனே அந்த 4 பேரிடம் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் உங்களுடைய ஆசையை கேட்கின்றார்கள். உங்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று கேட்கும் பொழுது, நான் கலிஃபாவா ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் என்று சொன்னார்கள். இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள் ஆகிவிட்டார்கள். நான் கல்வியிலே மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவனாக இருக்க வேண்டும் என்று உர்வா ரலியல்லாஹு அவர்கள் ஆசைப்பட்டார்கள், ஆகிவிட்டார்கள். ஈரான் நாட்டின் அதிபராக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் என்று முஸ்அப் ரலியல்லாஹு அவர்கள் ஆசைப்பட்டார்கள், ஆகிவிட்டார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கும் பொழுது, என் மீது அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா, அதன் மீதும் ஆசைப்படுகின்றேன். இந்த உலகத்தின் மீது அழியக்கூடிய இந்த உலகத்தின் மீது ஆசை இல்லை, என்னை மன்னிக்க வேண்டும், அல்லாஹ்வின் அன்பை பெற வேண்டும், ரசூலுடைய அன்பை பெற வேண்டும், நான் குர்ஆனை அதிகம் ஓத வேண்டும், மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் என்று சொல்லி காட்டினார்கள். சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? ஒரு பெண்மணி அழைத்து, யா அல்லாஹ் எனக்கு குழந்தை பிறக்க வேண்டுமே என்று ஆசைப்படுவார்களாம். ஒரு செகண்டில் குழந்தை உருவாகி மடியிலிருந்து வெளியே வந்துவிடும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் தான் காலதாமதம், மறுமையில் அல்ல. மறுமையில் நினைத்த உடனே உங்களுக்கு நடந்துவிடும். ஒரு மனிதர் அந்த அழகான பறவை பார்க்கின்றார். என்ன அழகான பறவை, இதை அறுத்து சமைத்து மிளகா உப்புத்தூள் போட்டு சமைத்தால் எவ்வளவு டேஸ்ட் என்று சொல்வார். சொல்லி முடிப்பதற்குள் அப்படியே தட்டிலே அந்த பொரித்த கோழியாக, பொரித்த பறவையாக வந்து நிற்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள்.
இன்னொரு மனிதர் விவசாயம் செய்தால் நல்லா இருக்குமே நினைத்து பார்ப்பார். அவர் தோட்டத்தில் விவசாயம் அப்படியே வளரும், கதிர்கள் முத்தி அப்படியே பறிக்க அறுத்து அறுவடை செய்யக்கூடிய காலகட்டத்தில் வந்துவிடுவோம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் ஹஜரத் அப்துல்லா மசூத் அலி அல்லாஹ் அவர்கள் இதை அறிவிக்கின்றார்கள். எப்பேற்பட்ட ஒரு ஆசை! ஒவ்வொரு ஆசையையும் பார்க்கும் பொழுது முற்காலத்திலே ஒரு ஊரிலே இறங்கின்ற பொழுது சாதிக்கு, சதூத்து, ஃபைசல் என்ற மூன்று இறை தூதர்கள் வந்து இறங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள் மக்களுக்காக வேண்டி, அல்லாஹ் வணங்குங்கள் என்று. மக்கள் எல்லாம் வெறுக்கின்றார்கள். ஒரு வயோதிகர் நோயுடையவர் வேகமாக வருகின்றார். இந்த மூன்று நபிமார்கள் சொல்ல கேளுங்கப்பா என்று சொல்றார். என்ன நீ அவர் சொல்ல கேட்கல, உன் சொல்ல என்ன கேட்கணும்? அவரை பிடிச்சி அடி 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 மிதிச்சு, நல்ல வயிற்றிலே மிதிச்சு குடல்லாம் பிதுங்கி வெளியிலே வந்து விழுந்துருச்சு. உடனே இறந்து போகக்கூடிய நேரத்திலே அவர் ஆசையை சொல்கின்றார். மூணு நபிமார்கள், நான் இந்த நற்செயலுக்காக வேண்டி என் மக்கள் இந்த மாதிரி அடித்து துன்புறுத்தி நான் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அந்த நற்செய்தியை மக்கள் முழுவதும் காலம் முழுவதும் அறிய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனே என்று ஆதங்கத்தோடு சொல்கின்றார். உங்கள் ஆசை நிறைவேறிவிட்டது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். இன்றும் வரை யாசினை ஓதிக்கொண்டே இருக்கின்றோம். யாசினில் 20வது ஆயத்திலிருந்து 27வது ஆயத்து வரை இந்த சம்பவத்தை தான் அல்லாஹ் தஆலா விளக்கமா சொல்லி காட்டினான். வஜா மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன் என்ற ஆயத்திலிருந்து அந்த 27 ஆயத்து வரை ஓதி காட்டி மகிழ்ந்தார் என்றால் அவருடைய ஆசையை அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு கியாமத் நாள் வரை ஓத வைத்து விட்டான். அருமை தோழர்களை, நாம் ஆசை கொள்வோம், இறைவன் மீது ஆசை கொள்வோம், இறை தூதர் மீது ஆசை கொள்வோம், நன்மையின் மீது ஆசை கொள்வோம், உலகத்தின் மீது ஆசை கொள்வோம், குடும்பத்தார்கள் மீதும் ஆசை கொள்வோம், செல்வத்தின் மீது ஆசை கொள்வோம், தவறே இல்லை. ஆனால் நியாயமான ஆசையாக அந்த ஆசை வெல்லக்கூடிய ஆசையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டு. ஆகவே யா அல்லாஹ், நாங்கள் கேட்கின்ற ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், ஆசைக்கு சொந்தக்காரனாக எங்களை ஆக்கிவிட்டாய் யா அல்லாஹ். நீ ஆசையை பூர்ண செய்யக்கூடியவனாக இடத்தில் நீ இருக்கின்றாய் யா அல்லாஹ். எங்கள் ஆசையெல்லாம் பரிபூர்ணமாக்கி தருவாயாக. வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் ஹக்கீம் வ நஃபனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் ரப்புன் கரீம்.